மகர ராசிக்காரங்களுக்கு முக்கியமா இந்த ஆபீஸ் பாலிடிக்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா நம்ம பக்கம் இருக்கிற அஞ்சு பேரை வந்து ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா அவங்க பக்கம் இழுத்துக்குவாங்க. பின்னால பேக் ஸ்டாபிங் இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. கிரவுண்ட் ஒர்க் வேலை பாக்குற இடத்துல தயவு செஞ்சு ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க.
Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளும் தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மே பதினாலாம் தேதி வரப்போற குரு பெயர்ச்சி பத்தி பேச போறோம். இப்போ குரு பெயர்ச்சி என்ன என்ன? இப்போ ஒவ்வொரு கிரகமும் வந்து ஒவ்வொரு ராசியில இவ ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் இருக்கும். இப்போ சந்திரன் பாத்தீங்கன்னா ரெண்டரை நாள் வந்து ஒரு ராசியில இருப்பாங்க. அப்படியே வந்து இந்த சுக்கிரன் இருபது நாள் ஒரு ராசியில இருப்பாங்க. புதன் இருபது நாள் ஒரு ராசியில இருப்பாங்க. செவ்வாய் ஒரு ராசியில நாப்பத்தஞ்சு நாள் இருப்பாங்க. சூரியன் ஒரு ராசியில முப்பது நாள் இருப்பாங்க. அப்படியே இந்த குரு வந்து ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பாங்க. சனீஸ்வர பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் இருப்பாங்க. அதனால நமக்கு பெயர்ச்சியில வந்து குரு பெயர்ச்சிக்கு சனி பெயர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் மே ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த வருஷம் மே பதினாலாம் தேதி வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில வந்து பெயர்ச்சி ஆயிட்டு வந்தாரு. இப்போ இந்த மே பதினாலாம் தேதி ரிஷப ராசியை விட்டுட்டு வந்து மிதுன ராசிக்கு போக போறாரு குரு பகவான். இப்போ மிதுன ராசியில பயணம் செய்யக்கூடிய குரு பகவான் வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் போன வருஷம் மே ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த வருஷம் மே பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களோட அஞ்சாம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு வராரு. அஞ்சாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த டைம் சில பேருக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கலாம், சில பேரு புதுசா எஜுகேஷன் ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். இப்போ அஞ்சாம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து மே பதினாலாம் தேதி ஆறாம் வீட்டுக்கு போக போறாரு. ஆறாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே கொஞ்சம் டிசீசஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, கடன் பிரச்சனத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடு, அப்படியே வந்து எதிரிகளுக்கு சம்பந்தப்பட்ட வீடு, ஆர்குமெண்ட்ஸ் சண்டைகளுக்கு சம்பந்தப்பட்ட வீடு, எய்த இந்த டைம் பீரியட்ல பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு முக்கியமா இந்த ஆபீஸ் பாலிடிக்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா மாடர்ன் பொதுவாவே ஆறாம் வீடுன்னா எதிரிகளுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. இப்போ மாடர்ன் ஆஸ்ட்ராலஜில வந்து ஆறாம் வீட்டையே கொலீக்ஸ் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா கொலீக்ஸும் ஆபீஸ் பாலிடிக்ஸ்ன்றது இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்துல இந்த சுச்சுவேஷன்ல வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது. அதனால இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு கொலீக்ஸ் கூட பிரச்சனைன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். கொஞ்சம் என்ன மாதிரி சுச்சுவேஷன் அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க உங்க பாட்டுக்கு நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கிட்டு போயிட்டு இருப்பீங்க, நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சொல்லிட்டு. யாராவது ஒருத்தவங்க அவங்களே அவங்க பெருசா வந்து காட்டிக்கிறதுக்காக உங்களை டவுன் பண்ணி பேசலாம், உங்க மேல கத்தி பேசலாம். அப்போ நீங்க என்னன்னா ஆறுல குரு போகும்போது நாம ஒண்ணுமே சும்மா இருக்க மாட்டோம், நாமளும் நம்ம நல்ல பதிலடி கொடுப்போம். நீ இருக்கிற டெசிக்னேஷன் அதுக்கு சமமான டெசிக்னேஷன்ல தான் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், நீ எனக்கு சுப்பீரியர் ஆகும் போது நீ சொல்லலாம் இதெல்லாம் சொல்லிட்டு நாம வந்து அவங்களோட வாயை அடிச்சிடுவோம். ஆனா அவங்க என்ன பார்ப்பாங்கன்னா, இப்போ நம்ம பக்கம் ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க, அவங்க பக்கம் ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க. நம்ம பத்தி தவறா குறை சொல்லி அவங்க என்ன என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம பக்கம் இருக்கிற அஞ்சு பேரை வந்து ஒவ்வொருத்தர ஒவ்வொருத்தர அவங்க பக்கம் இழுத்துக்குவாங்க. பின்னால பேக் ஸ்டாபிங் இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க, கிரவுண்ட் ஒர்க். கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம பக்கம் இருக்கிற எல்லாத்தையும் அவங்க பக்கம் வச்சுப்பாங்க. எல்லாமே சேர்ந்து போய் எல்லாத்தையும் வந்து ஒரு கன்வின்ஸ் பண்ணிட்டு இவங்க வந்து சரியா வேலை பார்க்க மாட்டேங்கிறாரு, இவங்கனால இவ்வளவு பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு மேல அதிகாரிக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. சோ அது மேலதிகாரிகளு கூட அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எதுக்குன்னா இப்போ பாக்குறவங்களுக்குமே சரி பத்து பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க அப்படின்னா இவங்களோட தானே தவறு அந்த மாதிரி தோணும் தவிர்த்து பின்னால ஒருத்தங்க தான் பின்னால இருந்து எல்லாமே பாலிடிக்ஸும் பண்ணாங்க. அந்த ஒரு ஒன்பது பேரையும் வந்து அவங்க தான் சம்மதிக்க வச்சாங்க, கன்வின்ஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மைண்ட் செட்ல இருக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால வேலை பாக்குற இடத்துல தயவு செஞ்சு ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இந்த டைம் பீரியட்ல மகர ராசிக்காரங்களுக்கு வேலை அமைஞ்சிரும். ஏன்னா ஆறாம் வீட்டுல போயிட்டு இருக்கிற குரு வந்து அஞ்சாம் பார்வையால பத்தாம் வீட்டை பாப்பாரு. பத்தாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா தொழில் வீடு, வேலை தேடுறவங்களுக்கு கட்டாயமா வேலை கிடைச்சிரும். அப்படியே இந்த டைம் பீரியட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் வீட்டிலிருந்து ஏழாம் பார்வையால பன்னிரெண்டாம் வீட்டை பாப்பாரு. பன்னிரெண்டாம் வீடுன்னா என்ன? லாசஸ், எக்ஸ்பென்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ இந்த டைம் பீரியட்ல பத்து ரூபாய் சம்பாதிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, பன்னிரெண்டு ரூபாய் செலவழிச்ச மாதிரி இருக்கும். ஆறாம் வீடு கடன் வீடுல குரு போயிட்டு இருக்காங்க இல்லையா, ரெண்டு ரூபாய் கடன் வாங்குற மாதிரி இருக்கும் சூழ்நிலைன்னு சொல்லலாம். சில பேருக்கு மன வகையில டிசீசஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். எதுக்குன்னா ஆறாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. இப்போ ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீட்டுல வந்து குரு இருக்கும் போது உங்களுக்கு வந்து நிறைய கொஞ்சம் ஹெல்த்ன்றது பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புண்டு. உடம்பு மட்டும் கொஞ்சம் நல்லா பாத்துக்கோங்க மகர ராசிக்காரங்க. அப்படியே ஆறாம் வீட்டுல இருந்து ஏழாம் பார்வையால வந்து பன்னிரெண்டாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு குரு பகவான். பன்னிரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னால நமக்கு வந்து டிசீசஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்ஸ் போறது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். ஆறாம் வீட்டிலிருந்து ரெண்டாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு குரு பகவான். ரெண்டாம் வீடுன்னா இன்கம்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், இன்கம் கெயின்ஸ் அப்படியே நல்லா வரும். இப்போ இந்த டைம் பீரியட் எப்படி இருக்கும்னா, தொழில் இல்லையா வேலை கிடைச்சிரும், வே வேலை உண்டு, வேலையிலிருந்து வருமானமும் உண்டு, சேவிங்ஸ் உண்டு. அப்படியே அந்த சேவிங்ஸ் செலவழிக்கிறது உண்டு, அது மூலமா கடனு உண்டு அந்த மாதிரி இருக்கும். இப்போ சில பேருக்கு வீட்டுல இருக்கிறவங்க கூட ஆர்குமெண்ட்ஸ் நடக்கலாம். நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க இருப்பாங்கங்க. ஃபார் சப்போஸ் மனைவி ஆகலாம், அம்மா அப்பா ஆகலாம், அண்ணன் தம்பி ஆகலாம், அக்கா தங்கச்சி ஆகலாம், யாரா இருந்தாலும் அவங்க கூட எப்பவும் நலமா இருக்கிறவங்க அவங்க கூட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். இந்த டைம் பீரியட்ல அவங்களே உங்களுக்கு எதிர்த்து பேசிட்டு இருப்பாங்க. சோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்துட்டு என்ன நடக்கும்னா, அங்க ஒரு எமோஷனல் இம்பேலன்ஸ்ன்றது நடக்கும், எமோஷனல் செப்பரேஷன்ன்றது வரும். சோ இந்த மாதிரி எமோஷனல் செப்பரேஷன்ன்றது வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அப்படியே சில பேருக்கு பிரேக்கப்ஸ் ஆகுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இதெல்லாம் வாழ்க்கை முழுக்க இருக்கும்னா இல்ல இருக்காது. நெக்ஸ்ட் இயர்ஸ் ஏழுல குரு வந்த உடனே திரும்பி பேட்சப் ஆயிடும். ஆனா இந்த வருஷம் மட்டும் ரொம்ப வேண்டப்பட்டவங்க கூட பேசும்போது கொஞ்சம் பார்த்து பார்த்து பொறுமையா பேசுறது ரொம்ப நல்லது. தயவு செஞ்சு இந்த வருஷம் யாருமே வந்து கல்யாணம் நிச்சயம் பண்ணிக்காதீங்க. கல்யாணம் முடிவு பண்ணிக்கிட்டீங்க, என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, என்கேஜ்மெண்ட்ஸ் பிரேக்கப் ஆயிடும். இல்ல என்கேஜ்மெண்ட் முடிச்சுட்டு கல்யாணம் முடிஞ்சது பிறகு முடிஞ்ச அடுத்த நாள் எனக்கே சண்டை போட ஆரம்பிச்சிடுவீங்க. எதுக்குன்னா கான்ஃபிளிக்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ்ல குரு போயிட்டு இருக்காரு. சோ கான்ஃபிளிக்ஸ் போயிட்டு இருக்கிற நேரத்துல அந்த கல்யாணம் கூட எப்படி நடக்கும்னா, இப்போ ஃபார் சப்போஸ் நீங்க ஒரு பையனையோ ஒரு பொண்ணையோ வந்து நீங்க ஒரு மேட்ரிமோனில பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு பேசிடுவீங்க. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸும் ஒத்துப்பாங்க. ஆனா உங்க பேரண்ட்ஸும் அவங்க பேரண்ட்ஸும் மீட் பண்ணும்போது எல்லாமே வந்து சண்டை நடக்கும், இல்லாட்டி வந்து ஒத்து போகாம இருக்கும். இந்த மாதிரி சென்சஸ் ஏதாச்சும் சுச்சுவேஷன் உங்களுக்கு படுது அன்னாலே நெக்ஸ்ட் இயர் ஜூனுக்கு கல்யாணம் தள்ளி வச்சுக்க சொல்லிட்டு தள்ளி வச்சுக்க சொல்லிட்டு அந்த யூனிவர்ஸும் உங்களுக்கு கொடுக்குது மெசேஜ்ன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு இந்த டைம் பீரியட்ல கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். பண்ணி பண்ணினா வந்து அது திரும்பி போய் டைவர்ஸோட தான் முடியும். அந்த மாதிரியான சூழ்நிலைன்றது தெரியுது. அப்படியே நீங்க வந்து கொஞ்சம் இந்த டைம் பீரியட்ல லீகல் இஷ்யூஸ்ன்றது போறதுக்கான வாய்ப்புண்டு. கோர்ட்டு கேசஸ் இந்த மாதிரி போறதுக்கு வாய்ப்புண்டு. சில பேருக்கு டைவர்ஸ் நடக்கலாம். டைவர்ஸ்னா ரொம்ப நாளா வந்து இப்போ செப்பரேஷன்ல இருக்கிறவங்க இருப்பாங்க. டைவர்ஸ்க்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல ஜட்ஜ்மெண்ட் சாதகமா வரும். டைவர்ஸ்ன்றது ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்துட்டு கிடைச்சிடலாம். அது ஒரு நல்ல விஷயம்தான். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, கேஸ் இப்போ ரொம்ப நாளா ஏதாச்சும் ஒரு லீகல் இஷ்யூ நடக்குது உங்க லேண்டுக்கு சம்பந்தப்பட்டு, யாரோ ஏமாத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல கோர்ட்ல கேஸ் போடுறதுக்கு நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். மத்தபடி இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் உடல் பாதிப்பு இருக்குது, உடல் பிரச்சனை இருக்குது, அப்படியே வந்து கடன் பிரச்சனை இருக்குது, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ரிலேஷன்ஷிப்ஸ்ல வந்து இஷ்யூஸ்ன்றது இருக்குது, அப்படியே இந்த ஆர்கியூமெண்ட்ஸ், ஆபீஸ் பாலிடிக்ஸ் எல்லாம் இருக்குது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் உங்க பேரண்ட்ஸ்க்கு உங்களுக்கு கூட வரலாம். தயவு செஞ்சு இந்த ஒரு வருஷம் மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஏழரை சனி எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஏழு வருஷமா அனுபவிக்கிற ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. இனிமே எல்லாமே வெற்றிகரமா அமையும் அன்னு சொல்வாங்க சில பேரு. ஆனா இந்த வருஷம் என்னன்னா ஏழரை சனி கொடுக்குற பிரச்சனை இருக்காது. எதுக்குன்னா சனி மூணுல வந்திருக்காரு. மூணுல சனி நல்ல பலன்கள் தான் கொடுப்பாரு. ஆனா ஆறுல குரு போயிட்டு இருக்காரு இல்லையா, அதனால இந்த வருஷம் உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லா இல்ல. இது இந்த மகர ராசிக்காரங்களுக்கான பலன். இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடிஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் பிரச்சனை இருக்குது. சோ அதனால கட்டாயமா வாராகி தேவை வந்து நீங்க கும்பிடணும். வாராகி அஷ்டகம் வந்து நீங்க படிச்சீங்க ரொம்ப நல்லா இருக்கும். ஹனுமான் ஆபத் உத்தார ஸ்தோத்திரம் கூட டெய்லி விளக்கேத்தி வச்சுட்டு வாராகி ஸ்தோத்திரம், ஹனுமான் ஆபத் உத்தார ஸ்தோத்திரம் இந்த ரெண்டுமே படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள்ன்றது அமையும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த மகர ராசிக்காரங்க கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு போனா உங்களுக்கு ரொம்ப நல்லபடியா அமையும்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எல்லா விதமான நல்ல பலன்கள் கொடுக்கணும், எந்த விதமான கெட்ட பலன்கள் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு, பெயர்ச்சி பலன்களு, ஜாதக பலன்களு தெரிஞ்சுக்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பக்கத்திலே இருக்குன்னா பெல் ஐகானே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதேங்க. அப்படியே யாராச்சும் பன்ஸ் பர்சனலா கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னு நினைச்சுக்கீங்கன்னா கீழே பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நன்றி.